இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Anna திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே மறைமுகமாக யாருக்கு நாங்கள் ஆதரவு தர மாட்டோம். நாங்கள் நினைத்திருந்தால் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சிருப்போம். எங்களுக்கு அவசியம் இல்லை.
பழனிசாமி அவர்களே, உங்க கள்ள கூட்டணி கபட நாடகத்துல கூட பாஜக எதிர்க்கிறதுக்கான துணிவு இல்லையா உங்களுக்கு? கேள்விக்குறி போல வளைந்திருப்பது அவமானத்தினுடைய அவமானம் இல்லையா?
திரு 29 பைசாவும் பாதந்தாங்கி பழனிசாமியும் மதுரைக்கு போய் எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்ட போறோம், எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரைக்கு கொண்டு வர போறோம்னு பெரிய நிகழ்ச்சியெல்லாம் நடத்தினாங்க, அடிக்கல் நாட்டினாங்க. ஒரே ஒரு கல் இதான் வச்சது, ஒரே ஒரு கல், அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன்.
எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில அடிக்கல் நாட்டினார் பாரத பிரதமர். இப்ப நானும் அவரோட அமர்ந்திருந்தோம். அப்ப சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அத உதயநிதி ஸ்டாலின் கொச்சைப்படுத்தி அவரு பல்ல காட்டிட்டு இருக்கான்னு சொன்னாரு. நீ என்னத்தை காட்டுற?
நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இவ்வளோ புகைப்படங்களை நீங்கள் காட்டுறீங்களே, இந்த புகைப்படத்தை விட ஒரு சிறப்பான பார்க்க முடியுமா?
பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களை பற்றியோ பாஜக பற்றியோ கண்டிச்சு பேச பழனிசாமிக்கு தெம்பு இருக்கா? பழனிசாமி அவர்களே, உங்க கள்ள கூட்டணி கபட நாடகத்துல கூட பாஜக எதிர்க்கிறதுக்கான துணிவு இல்லையா உங்களுக்கு? கேள்விக்குறி போல வளைந்திருப்பது அவமானத்தினுடைய அவமானம் இல்லையா? பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை எப்படியாவது பிரிக்கணும்னு களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய மறைமுக பாஜக வேட்பாளர்கள் தான் பழனிசாமியால் களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிமுக வேட்பாளர்கள். பழனிசாமி அவர்களிடம் தமிழ்நாட்டு மக்களிடம் மட்டுமல்ல, அதிமுக தொண்டர்களும் செல்வாக்கு இழந்து விட்டார். சிறுபான்மை மக்களுக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் ஆதரிச்சு வாக்களிச்சு குடியுரிமை திருத்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக திமுக சார்பில் நாங்க 1 கோடி பேரிடம் கையெழுத்து வாங்க இயக்கத்தை நடத்தினப்போ எந்த முஸ்லீம் பாதிக்கப்பட்டார்னு பாஜகவோட டப்பிங் வாய்ஸா பேசினவர் தான் பழனிசாமி. இப்போ பாஜகவோட கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன்ல தனியா போட்டி போடுற கபட நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார்.
நேற்று பழனிசாமி திருச்சியில பேசினார். அப்படி பேசுறப்ப பாஜக விமர்சிச்சு அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தையாவது வந்துச்சா? இதுதான் கள்ளக்கூட்டணி. பாஜகவை விமர்சிக்காம எதிர்க்காம தமிழ்நாட்டை நாசப்படுத்த துணை போகக்கூடிய பழனிசாமி என்ன சொன்னா தெரியுமா? ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு சபதம் எடுக்கிறார். தன்னோட விரல்கால தமிழ்நாட்டு மக்களின் கண்ணை குத்திய பழனிசாமி எடுப்பது சபதம் அல்ல, வெற்று சவாடாலூர்.
இன்னைக்கு ஸ்டாலின் பேசுறாரு, அண்ணா திமுக பற்றி விமர்சனம் செஞ்சிட்டு இருக்கார். எப்பொழுது பார்த்தாலும் அண்ணா திமுக கள்ள கூட்டணி வச்சிருக்குதான். எங்கய்யா நாங்க கள்ள கூட்டணி? அது பழக்கம் போல் இருக்குது, பழக்க தோசை இருக்கும் போல் இருக்குது. கள்ள கூட்டணி வைக்கின்ற பழக்க தோசை இருக்கும் போது இது வரைக்கும் எந்த கட்சி தலைவரும் இப்படி சொன்னது கிடையாது. கள்ள கூட்டணி வச்சவர் யார் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா போட்டா போட்டா எங்க போட்டா எங்க மெது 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 மெது. இவர் தான் கள்ள கூட்டணி வச்சிருக்கார். பார், இவர் வச்சிருக்கார். என்ன அற்புதமான படம். யாரு கள்ள கூட்டணி வச்சது? நாமளா அவிகளா? அண்ணா திமுகவா திமுகவா? எடப்பாடியா ஸ்டாலினா? ஸ்டாலின் தானே வச்சிருக்காரு. இத ஆதாரத்தோட எப்படி பாருங்க, எப்படி போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இதுதாங்க கள்ள கூட்டணி சான்று. யார ஏமாத்துற நாடகம். இன்னொருத்தர் பாக்குறாரு, நான் சிரிச்சா என்னங்க தெரியும்? சிரிச்சா என்ன தெரியும்? பல்லு தானே தெரியும். நான் சிரிக்கிறார், பல்லு தெரியுது. நான் சிரிச்சா பல்லு தெரியும். உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, 2019 எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில அடிக்கல் நாட்டினார் பாரத பிரதமர். இப்ப நானும் அவரோட அமர்ந்திருந்தோம். அப்ப சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அத உதயநிதி ஸ்டாலின் கொச்சைப்படுத்தி அவரு பல்ல காட்டிட்டு இருக்கான்னு சொன்னாரு. நீ என்னத்தை காட்டுற? நீ என்னப்பா காட்டுற? நீ இதைத்தானே காட்டிட்டு இருக்கிற? நீ இதைத்தானே காட்டிட்டு இருக்க, வேற ஏதாவது காட்டுறியா? நீ காட்டினா சரி, நான் காட்டினா தப்பா? சிரிக்கிறது தப்பா? சிரிக்கிறது தப்பா? ஸ்டாலின் கிட்ட சிரிப்பே வராது. என்னைக்காவது சிரிச்சிருக்க பார்த்திருக்கீங்களா?
பாருங்க, அழகழகான புகைப்படம் எல்லாம் இருக்குது. இதுதான் கள்ள கூட்டணிக்கு சான்று, இதுதான் சாட்சி. அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே மறைமுகமாக யாருக்கு நாங்கள் ஆதரவு தர மாட்டோம். நாங்கள் நினைத்திருந்தால் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சிருப்போம். எங்களுக்கு அவசியம் இல்ல. உங்களை போல பதவி வெறி பிடித்த கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. மக்களுக்கு சேவை செய்வதற்காக பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா அண்ணா திமுக உருவாக்கி கட்டி காத்தாங்க. நீங்க தான் ஆட்சி அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேணும். மத்தியிலையும் ஆட்சியில் இருக்கணும், மாநிலத்திலையும் ஆட்சியில் இருக்கணும், மத்தியிலையும் கொள்ளையடிக்க வேணும், மாநிலத்திலையும் கொள்ளையடிக்க வேணும். அதுதான் உங்களுடைய திட்டம். எங்களுக்கெல்லாம் அப்படி அல்ல. நாங்கெல்லாம் சாதாரண ஆட்கள், சாதாரண மக்கள், ஏழை எளிய நடுத்தர மக்களோடு ஒன்றோடு ஒன்று பழகி மக்களுடைய கஷ்ட நஷ்ட துன்பம் துயரம் எல்லாத்திலும் பங்கு கொண்ட கட்சி அண்ணா திமுக கட்சி, அண்ணா திமுக தொண்டை.
2019ஆம் ஆண்டு இதே மாதிரி 29 பைசாவும் நம்முடைய பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களும் மதுரைக்கு போயிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் மறந்தாலும் நீங்க மறக்க மாட்டீங்க. மதுரைக்கு வந்தாங்க. திரு 29 பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரைக்கு போய் எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்ட போறோம், எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரைக்கு கொண்டு வர போறோம்னு பெரிய நிகழ்ச்சியெல்லாம் நடத்தினாங்க. அடிக்கல் நாட்டினாங்க. ஒரே ஒரு கல், இதான் வச்சது, ஒரே ஒரு கல், அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ கல்லை காணும்னு தேடிட்டு இருக்கானுங்க. இப்ப வரைக்கும் இதுக்கு ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கல. திரு எடப்பாடி பழனிசாமி, மன்னிச்சுக்கோங்க, திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் இப்போ 2 நாளா என்ன சொல்லிட்டு இருக்காரு தெரியுமா? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கல்லை காட்டுறாரு, எப்ப பார்த்தாலும் கல்லை தான் காட்டுறானா. நானாவது எய்ம்ஸ் கல்லை காட்டினேன், இவர் எதை காட்டுறாரு? எதமா காட்டுறாரு? நான் எய்ம்ஸ் கல்லை காட்டினேன், இவரு அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை காட்டுறாரு.
அது யார்கிட்ட பல்பாயா? அது யார்கிட்ட காட்டுறாரு? 29 பைசா. இதுக்கு அவர் என்ன சொல்றாரு? நேற்று ரெண்டு பெரிய பெரிய போட்டோகிராஃபர் அவர் நேற்று ஒரு பொதுக்கூட்டத்தில் போய் பேசுறாரு. நானும் திரு ஒன்றிய பிரதமர் மோடி அவர்களும் சிரிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு நிகழ்ச்சி. அதே மாதிரி நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் திரு 29 பைசா அவர்களும் சிரிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோவை காட்டி நீங்கெல்லாம் சிரிக்கலையா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கேலோ யூத் கேம்ஸ்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும். அதை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சதுக்கு அவர் வந்து என்னை பாராட்டிட்டு போனாரு. அதே மாதிரி செஸ் ஒலிம்பியாடுன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும். செஸ் ஒலிம்பியாடுன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் நடந்துச்சு. அதை மிகச்சிறப்பாக நடத்தினதுக்காக ஒன்றிய பிரதமர் 29 பைசா வந்து பாராட்டிட்டு போனாரு. அந்த போட்டோவை தான் அவர் காட்டுறாரு. ஆனா நான் காட்டுறது எய்ம்ஸ். இது வரைக்கும் வந்துச்சா? ஒரு செங்கல் அதை நானும் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்ப அங்க ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன். இவ்வளோ புகைப்படங்களை நீங்க காட்டுறீங்களே, இந்த புகைப்படத்தை விட ஒரு சிறப்பான பார்க்க முடியுமா? யாரும் தெரியுதா? கீழே என்ன சில்ட்ரு? இதுக்கு தான் நம்ம தலைவர் வந்து இவருக்கு பேர் வச்சிருக்காரு பழனிசாமின்னு. இந்த மாதிரி ஒரு போட்டோவை இது முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஒவ்வொருத்தருடைய காலை பிடிச்சி முதல்ல அந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் இருக்க வரைக்கும் அந்த அம்மா காலை பிடிச்சிட்டு இருந்தார். அதிமுக காரனுக்கு தேவை வெறும் ரெண்டே ரெண்டு கால் தான். அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அந்த அம்மாவோட காலு, அந்த அம்மா இறந்த பிறகு அம்மையார் சசிகலாவோட காலு, சசிகலா அம்மா ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் ஓபிஎஸ் காலு, இப்போ ஓபிஎஸ் காலையும் வாரி விட்டாரு.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.